கோரிப்பாளையத்தில் எல்லாமே இடிச்சிட்டாங்கப்பா, பாலம் கட்டுறதுனால. பார்த்தீங்களா, வேலை நடந்துக்கிட்டு இருக்கு நிறையா. கம்ப்ளீட்டாக எல்லாமே இடிச்சிட்டாங்க. எந்த கடையுமே இல்லை. பாலம் வேலை நடக்குது. ஒரே டிராஃபிக்.
வாசல் பெரியார்.
அரசு ராஜாஜி மருத்துவம் எல்லாமே இடிச்சிட்டாங்கப்பா கோரிப்பாளையத்தில். எதுவுமே இல்லைப்பா, கடையே ஒன்று கூட இல்லை. பாருங்க,
ஆம்புலன்ஸ் வருதுல, வழி விடுங்க. தெற்கு வாசல் பெரியார், தெற்கு வாசல் பெரியார். கோயிலுக்கே போகணுமா? கோயிலில் இறங்கி 100 ரூபா கொடுக்கணும். அங்கே போயிட்டு பெரியார் போயிட்டு உங்களை உள்ளே இறக்கி விடணும். பெரியாருமே 100 ரூபா கேட்பாங்க உங்களுக்கு. வாங்க, ஏறுங்க ஏறுங்க, கோயில் வாசல்ல ஏறுங்க. உள்ள வா, உள்ள ஏறுங்க. வச்சிருக்காங்க. ஏன் நீங்கள் என்ன ஊர்? என்ன சார்? நான் சொல்ல நண்பன். அண்ணா சார் இறங்கி அதான் நான் சொன்னேன்.
சுற்றி பாருங்க மதுரை கோரிப்பாளையம்.
தெற்குவாசல் பெரியார், தெற்குவாசல் பெரியார், தெற்குவாசல் கிரைம் பிரான்ச் பெரியார், தெற்குவாசல் பெரியார்.
மீனாட்சி காலேஜ் விட்டுருச்சுப்பா. மீனாட்சி காலேஜில் படிக்குதுங்க பிள்ளைங்க. பஸ்ஸுக்கு நிற்கிறாங்க. இதான் மீனாட்சி காலேஜ். வைகை ஆறு, வைகை ஆறு. பாருங்க, வெள்ளைப்பூடு வாங்கிட்டு வரேன் சரிங்களா? வெள்ளைப்பூடு ஆயா கூறு கட்டி விற்பேன். சுமக்க முடியல, வேறு என்ன பண்ண? வண்டி வேறு வருது, சாக்கடை சாக்கடையாக வருது. பூராமே எல்லாமே சாக்கடையாக கிடக்கு எனக்குள்ள. சரிங்களா? முடியலை முடியலைன்னு படுத்துக்கிட்டு இருந்தால் என்னப்பா செய்ய முடியும்? ஏதோ ஒரு வியாபாரம் பார்த்தாத்தேன் பொழைக்க முடியும். நீங்கள் வேறு, நான் எங்களை வீடியோவில் போடும்போதோ சேர்த்துட்டியாங்க. யூடியூப் பைத்தியம், யூடியூப் பைத்தியங்கள் ரோடு ரோடாக வீடியோ போடுறது வேலை. யூடியூப் பைத்தியங்கள் நடந்தாலும் உக்காந்தாலும். இங்கே பாருங்க, ஆயுத பூசைக்கு வேறு இங்கே ரெடி ஆயிடுச்சு எல்லாம் வியாபாரம். நம்ம இங்கே வெள்ளைப்பூடு வாங்கிட்டு போகிறோம். நம்ம வியாபாரத்தை நம்ம பார்ப்போம். ஆயுத பூசை, சரஸ்வதி பூசை எல்லாம் அந்த சாமான் வாங்க வந்திருக்குறாங்க. நான் வியாபாரத்துக்கு வெள்ளைப்பூடு வாங்க வந்திருக்கேன். இவங்கள்ட்ட மொத்தமாக வாங்கி விற்பாங்க போல தெரியுது வியாபாரத்துக்காரங்க.
எவ்வளோம்மா? 10 ரூபா 20 ரூபாயா? இந்த இதாங்க சித்த மருந்து கடை. இது எல்லாமே சித்த மருந்து கடை, சரிங்களா? இது கிழங்கு. நம்ம மேலே ஏறிக்கிடுவோம். இது பாருங்க, ஆயுத பூசை கோலா கோலமாக நடக்குது. சந்தன கடையை பாருங்க, கம்ம கம்மந்து சந்தன கடை. கலர் பொடி வேணுமா வாங்க. நான் எதுவுமே வாங்கலைப்பா, இதவே சமக்க முடியல என்னால். இது பாருங்க சந்தன கடையை பாருங்க, கூட்டத்தை எவ்வளோ கூட்டம் பாருங்க. மதுரையில் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்கு வியாபாரம் கல கலந்து ஓடும்.